வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதன் இடம், அதாவது திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இது எல்லாமே. அதே மாதிரி தேய்பிறை வியாழக்கிழமை, திங்கள், புதன், தேய்பிறை வியாழன், வெள்ளி, இந்த நாட்கள்ல எல்லாமே இடது பக்கம் காலையில் எந்திரிக்க மு எந்திரிக்க முன்னாடி, அதாவது சூரிய உதயத்திற்கு இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடின்ற க நாழிகை கணக்கு இருக்கு. அப்போ சூரிய உதயத்திற்கு இவ்வளோ நேரம் முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயும் வந்து அந்த விடியும் பொழுதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி நாலு மணி கிட்ட இருக்கக்கூடிய டைமில் நமக்கு மூச்சானது இடது பக்கத்தில் தொடங்கணும். லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் மாறி மாறி ஓடுவது, தொடங்குவது இடது பக்கத்தில் தொடங்கணும். இதனால என்ன பலன், என்ன பலாபலன் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பலன் இருக்கு. இப்போ திங்கட்கிழமைனா திங்கட்கிழமை நமக்கு கரெக்டாக இடது பக்கம் தொடங்கி ஆக வேண்டும். ஆனால் இடது பக்கம் தொடங்காமல் வலது பக்கம் தொடங்கினால் என்னெல்லாம் பிரச்சனை வரும், உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனை வரும், நம்மளை சுற்றி உள்ள உறவுகள் ரீதியாக என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, திங்கட்கிழமை அப்படின்னா தாய் வழி உறவுகளோட பிரச்சனை வரும். கரெக்டாக தொடங்க வேண்டிய பக்கம் தொடங்காமல் அதற்கு எதிர் திசையில தொடங்கலாம். இப்படியாக ரொம்ப ஒரு வேஸ்ட் சப்ஜெக்ட் இது, அற்புதமான சப்ஜெக்ட். சனிக்கிழமை வந்து தொடங்க வேண்டிய பக்கம் தொடங்காமல் எதிர் திசையில் தொடங்கினால் கடன் பிரச்சனைகள் வரும். அப்போ அதை எப்படி வின் ஓவர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, திரும்ப சனிக்கிழமை காலையில் எந்திரிக்கும் போது நம்மளோட ப்ரீத்திங் பேட்டர்னை வந்து நம்ம என்ன பண்ணி ஆகணும், வலது பக்கத்திற்கு மாற்றியாக வேண்டும். இடது பக்கத்தில் தொடங்குச்சு அப்படின்னா தொந்தரவுகள் வரும். இப்படியாக ஒவ்வொரு கிழமையில் நம்மளுடைய சுவாசம் எந்த பக்கம் இருக்கணும், அதை வந்து சரியாக மாற்றுவதன் மூலமாக, இப்போ எடுத்துக்காட்டுக்கு வைங்களேன், குழந்தை பிறப்பு தாமதமாகிட்டே இருக்கு. அப்போ வந்து அவர்களுக்கு என்ன கிழமையில சுவாசம் கரெக்டாக ஓடணும் அப்படின்னா வியாழக்கிழமை. அப்போ அந்த வியாழக்கிழமையில வளர்ப்பறை வளர்ப்பிறை வியாழன்ல வலது பக்கமும் இட தேய்பிறை வியாழன்ல இடது பக்கமான சுவாசத்துல அந்த நாள் தொடங்கியது என்றால் கருவுறுதல் ரொம்ப சிம்பிளா ரொம்ப குறைவான காலத்திலேயே கரு உருவாக்கம் உருவாயிரும். இதே மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலாபலன் இருக்கிறது. இது எல்லாத்தையுமே நம்ம விழாவரியாக நம்முடைய முறையாக இருக்கக்கூடிய செஷன்ல நம்ம பார்ப்போம். மூச்சு பற்றின செஷன்ல இது எல்லாத்துக்குமான விளக்கங்கள், பயிற்சிகள் எல்லாமே பார்ப்போம். மூச்சு எந்த பக்கம் ஓடுது, எப்படி பஞ்சபூதங்கள்ல ஒவ்வொரு மூச்சை வந்து நம்ம நிறுத்துவது, இது எல்லாத்தையுமே நம்ம பயிற்சியாகவே பார்ப்போம் முழுக்க முழுக்க. இப்போ இன்று மூச்சு அப்படின்ற டாபிக்கை நம்ம வந்து நிறைவு பண்ணுவோம். அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி இரண்டு அன்று முதல் வகுப்பு மாலை தொடங்குகிறது. எல்லோரும் தவறாமல் கலந்துக்கோங்க. ஒரு செஷனை மிஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த செஷனில் அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தால் அதில் என்ன மைனஸ் ஆகும்னு நான் சொல்கிறேன். அந்த செஷன் முடிஞ்ச பிறகு ஒரு ஐந்து நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐந்து நாட்களுக்கும் நம்மகிட்ட ப்ராக்டிஸ் இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்ற ப்ராக்டிஸ் கொடுத்துருவேன் அஞ்சு நாளைக்கும். அப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் டே செஷனை மட்டும் அட்டன் பண்ணிட்டு மீதி உள்ள ஐந்து நாட்கள் நம்ம அட்டன் பண்ணலை அப்படின்னா நமக்கு அந்த தொடர்ச்சியை வந்து நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. அதனால அவசியமா கிளாஸ் அட்டன் பண்றவங்க அந்த தொடர்ச்சியை விடாம எல்லா கிளாஸும் சின்சியரா அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நேரடியாக சப்ஜெக்ட்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். அப்போ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து நாளுக்கான ப்ராக்டிஸ் இருக்கும். அந்த அஞ்சு நாள் ப்ராக்டிஸ் அன்னைக்கு கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணால் மட்டும்தான் நாம தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு இடையில் ஐயா வந்து உலக தோற்றம் குறி குறித்து எடுக்க சொன்னாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு மூச்சு பற்றி எடுக்கலை அப்படின்னா உலக தோற்றம் குறித்து ஒரு ரொம்ப ஒரு ஆழமான டாபிக், உலக தோற்றமும் தொண்ணூத்தாறு தத்துவங்களும், அந்த டாபிக் நம்ம இந்த முறை நம்மளுடைய அட்வான்ஸில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் அந்த டாப்பிக்கை. உலக தோற்றம் அப்படின்னா சும்மா பொதுவாக இப்படியெல்லாம் தோன்றி வருது அப்படின்றது இல்லை. இந்த பஞ்சபூதங்கள் எப்படி கூறுபாடு அடையுது, எப்படி ஒன்னோட ஒன்று ஸ்பிளிட் ஆகி எது எது சேர்ந்து எந்தெந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும், ஓரறிவு ஜீவராசிலேருந்து எல்லா ஜடப்பொருட்களும் எல்லா உயிர் பொருட்களும் எப்படி தோன்றுகிறது, அடுத்து நம்ம மனித உடல் எப்படி படைக்கப்பட்டது, இப்படியான ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான எலாபரேட்டான செஷன். இது வந்து நிறைய ரெஃபரன்ஸ் வந்து நம்முடைய சித்த மருத்துவ நூல் தோற்றக்கிரம ஆராய்ச்சின்ற ரெஃபரன்ஸ், varma மருத்துவ நூல்கள்ல இருந்து இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ், அதோட விவேக சூடாமணி அப்படின்ற நூல்ல இருக்க ரெஃபரன்ஸ், இந்த மூன்றையும் வைத்து ரொம்ப அற்புதமா எப்படி நம்ம நம்மிடம் உள்ள மூன்று குணங்கள், சத்துவ குணம், ரஜோ, பஞ்சபூதங்களுக்கு முன்னாடி எது உலகத்தை தோற்றுவித்தது, பஞ்சபூதங்கள் தோற்றுவித்தது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பஞ்சபூதங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பொருள் என்ன, அதற்கு முன்னாடி இருந்த பொருள் என்ன, எங்கிருந்து உலகம் வந்து தோன்றி இவ்வளவு பெரிய பிரபஞ்சமானது விரிந்தது அப்படின்ற ஒரு அற்புதமான டாபிக் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருந்தால் இதே மாதிரியான ஒரு ஓப்பன் செஷனில் நம்ம அதை குறித்து டிஸ்கஸ் பண்ணலாம். அல்லது நம்ம இந்த மூச்சு முடித்த உடனே அடுத்த டாப்பிக்கே நம்ம வந்து உலக தோற்றத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு, பஞ்சபூத கூறுபாடுகள், உலகத்தில் உள்ள பொருட்களில் உள்ள பஞ்சபூத கூறுபாடுகளை முழுமையாக தெரிந்து அறிந்து கொண்டு அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட்டு மூச்சுக்கு அடுத்த டாப்பிக்கில் நம்ம அடுத்த செஷனுக்கு போவோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம அனைவரும் சந்திப்போம்.